Palmathi TV YouTube channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா IPL2024 score கார்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். Match number 65, Rajasthan Royals versus Punjab Kings. Toss win பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸ் பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. ஃபஸ்ட் பேட்டிங் பண்ண ராஜஸ்தான் ராயல்ஸ் சார்பாக யசஸ்வி ஜெய்ஸ்வால் 6 அடிக்கலை, ஒரே ஒரு 4 அடித்து 4 பாலுக்கு 4 ரன் எடுத்து சாம் கரன் பாலில் போல்ட் ஆகிட்டார். உக்லர் காட்மோர் ஒரு 6 2 4 23 பாலுக்கு 18 ரன் எடுத்து ராகுல் சேகர் பாலில் ஜித்தேஷ் சர்மா கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். சஞ்சு சாம்சன் 6 அடிக்கல, 3 4 15 பாலுக்கு 18 ரன் எடுத்து நாதன் எல்லிஸ் பாலில் ராகுல் சேகர் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரியான் பராக் 6 அடிக்கல, 6 4 34 பாலுக்கு 48 ரன் எடுத்து ஹர்ஷல் படேல் பாலில் LBW ஆகிட்டார். ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒரு 6 3 4 19 பாலுக்கு 28 ரன் எடுத்து ஹர்ஷ்தீப் சிங் பாலில் சசாந்த் சிங் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். துருவ் ஜுரேல் 6 அடிக்கலை, 4 வந்து அடிக்கலை, ஒரு பாலுக்கு சாம் கரன் பாலில் ஹர்ப்ரீத் பரார்கிட்ட கேட்ச் கொடுத்து டக் அவுட் ஆகிட்டார். ரோவ்மன் பவல் 6 வந்து அடிக்கல, ஒரு 4 அடித்து 5 பாலுக்கு 4 ரன் எடுத்து ராகுல் சஹர் பாலில் காட்டன் போல்ட் ஆகிட்டார். டொனோவான் ஃபெரேரியா 6 அடிக்கலை, 4 அடிக்கலை, 8 பாலுக்கு 7 ரன் எடுத்து ஹர்ஷல் பட்டேல் பாலில் ரிலே ரூசே கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ட்ரெண்ட் போல்டு 6 அடிக்கலை, 2 4 அடித்து 9 பாலுக்கு 12 ரன் எடுத்து ஜித்தேஷ் சர்மாவால் ரன் அவுட் ஆக்கப்பட்டார். ஹர்ஷத் கான் 6 அடிக்கலை, 4 அடிக்கலை, 2 பாலுக்கு 3 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். பஞ்சாப் கிங்ஸ் சார்பாக சாம் கரன், ஹர்ஷல் பட்டேல், ராகுல் சேகர் தலா 2 விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஹர்ஷதீப் சிங், நாதன் எல்லிஸ் தலா 1 விக்கெட் எடுத்திருந்தாங்க. ஹர்ப்ரீத் பிரார் விக்கெட் வந்து எடுக்கலை. ராஜஸ்தான் ராயல்ஸ் 20 ஓவர் முடிவில் 9 விக்கெட் இழப்புக்கு 144 ரன் எடுத்திருந்தாங்க. 145 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோட செகண்ட் பேட்டிங் பண்ண பஞ்சாப் கிங்ஸ் சார்பாக பிரப் சிம்ரன் சிங் 6 அடிக்கலை, ஒரு 4 அடித்து 4 பாலுக்கு 6 ரன் எடுத்து ட்ரெண்ட் போல்டு பாலில் யுஸ்வேந்திர சஹல் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ஜானி பேர்ஸ்டோ 6 அடிக்கலை, ஒரு 4 அடித்து 22 பாலுக்கு 14 ரன் எடுத்து யுஸ்வேந்திர சஹல் பாலில் ரியான் பராக் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். ரிலே ரூசே 6 அடிக்கலை, 5 4 அடித்து 13 பாலுக்கு 22 ரன் எடுத்து ஆவேஸ் கான் பாலில் யசஸ்வி ஜெய்ஸ்வால் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். சசாந்த் சிங் 6 அடிக்கலை, 4 அடிக்கலை, 2 பாலுக்கு ஆவேஸ் கான் பாலில் LBW ஆகி டக் அவுட் ஆகிட்டார். ஜித்தேஷ் சர்மா 2 6 4 எதுவும் அடிக்கலை, 20 பாலுக்கு 22 ரன் எடுத்து யுஸ்வேந்திர சஹல் பாலில் ரியான் பராக் கிட்ட கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டார். சாம் கரன் 3 6 5 4 41 பாலுக்கு 63 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். அஸ்தோ சர்மா 1 6 1 4 11 பாலுக்கு 17 ரன் எடுத்து நாட் அவுட்டில் இருந்தார். ராஜஸ்தான் ராயல்ஸ் சார்பாக ஆவேஸ் கான், யுஸ்வேந்திர சஹல் தலா 2 விக்கெட் எடுத்திருந்தாங்க. ட்ரெண்ட் போல்டு 1 விக்கெட் எடுத்திருந்தார். சந்தீப் சர்மா மற்றும் ரவிச்சந்திரன் அஸ்வின் விக்கெட் எதுவும் எடுக்கலை. பஞ்சாப் கிங்ஸ் 19வது ஓவர் 5வது பால்லேயே 5 விக்கெட் இழப்புக்கு 145 ரன் எடுத்துட்டாங்க. பஞ்சாப் கிங்ஸ் இந்த மேட்சை 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. பஞ்சாப் கிங்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணதுனால அவங்க பிளே ஆஃப் போக முடியாது. இருந்தாலும் அவங்க வந்து டாப் 2ல் இருக்கிற ஒரு டீமை வந்து ஜெயிச்சிட்டாங்க.
இந்த மேட்சை தோற்றதுனால ராஜஸ்தான் ராயல்ஸால் டாப் 2 போகிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. என்னதான் அவங்க வந்து பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆனாலும் அவங்க டாப் 2ல் முடிக்க தான் அவங்க நினைப்பாங்க. ஏன்னா டாப் 2ல் முடித்தா தான் பிளே ஆஃபில் ஒரு மேட்ச் தோற்றாலும் அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்கும். 3 and 4th வந்தாங்க அப்படின்னா ஒரு மேட்ச் தோற்ற உடனே பிளே ஆஃபை விட்டு வெளியே வந்துடுவாங்க. ஸோ அதனால் அவங்க டாப் 2ல் முடிக்க பார்ப்பாங்க. ஆனால் இன்னும் முடியலை. இன்னும் கடைசியாக ஒரு மேட்ச் இருக்குது. அந்த மேட்ச் வின் பண்ணால் மட்டும்தான் ராஜஸ்தான் ராயல்ஸால் டாப் 2க்குள்ளே போக முடியும். ஸோ மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.